யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்களா, சார் ஞானம் கிடைக்கிறத பற்றி சொல்லுங்களேன் சார், ஜோதிடத்தில் என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு ஞானம் கிடைக்குமா அப்படிங்கிறத ஏதாவது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். யாரோ சரவணனா கிருபாகரனா பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. இந்த ஞானம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்துங்க, நீங்கள் கேட்கக்கூடியது வந்து ஞானம். ஞானம் அப்படின்னாலே வந்து காரக கிரகம் வந்து கேது, அதுக்கப்புறம் ஆதிபத்தியம்னு வந்துட்டீங்க அப்படின்னா 5, 9, 11. இதில் நீங்களே ஞானம் கிடைத்து ஒரு மோட்ச நிலையை அடையணும், மோட்ச நிலைக்கு போகணும். அது வந்து சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழ்ந்த தியானத்திலிருந்து சமாதி நிலையை அடைந்து ஞானத்தை பெற்று வருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி போகணும் அப்படின்னா உங்களுக்கு லக்கணம் சம்மந்தப்படணும். நீங்கள் கேட்குறது ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க, சார் ஞானத்தை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்களேன், கொஞ்சம் கைடு கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஞானம் அப்படின்னா இப்போ வந்து ஞானிகளுக்கு தான் ஞானம் கிடச்சிருக்குது அப்படின்னு ஒரு சார்பாக நினைக்கிறீங்க, அது தப்பு. எந்த விஷயத்தில் ஒரு விஷயத்தில் வந்து புலமை ஏற்படுது பார்த்தீங்களா, அதுதாங்க ஞானம். இப்போ ஜோதிடத்தில் கூட ஒரு புலமை ஏற்படலாம், அப்போ அவரை ஜோதிட ஞானி அப்படின்னு சொல்லலாம். ஞானின்னு சொல்லும் போது ஏன் வருது, நம்ம அந்த ஒரு இசையமைப்பாளர் இளையராஜா ஐயா வந்து எல்லோரும் என்ன சொல்கிறீங்க, இசை ஞானி இளையராஜா அப்படின்னு தான் சொல்கிறீங்க. ஏன்? அவருடைய அந்த இசையை அமைத்த விதம், அந்த இது வந்து அதிலேயே கடந்து அது அது அதை அவர் போட்ட இசை எல்லாரும் அடிமை, அவர் போட்ட இசைக்கு எல்லாரும் அடிமையாகிறாங்கல்ல, அதனால் அவருக்கு அந்த ஞானி அப்படின்ற ஒரு பட்டம் மக்களால் கொடுத்தாங்க. அப்போ அதில் வந்து அந்த இசையில் அவருக்கு புலமை ஏற்பட்டிருக்குது, அதனால் இசையில் ஒரு ஞானம் கிடச்சிருக்குது. புலமையில் உள்ள ஆழ்ந்து போகக்கூடிய ஒரு விஷயந்தான், அதுக்கு பேர் தான் ஞானம், அதான் ஞானி, சரிங்களா? அப்போது ஞானத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு வரியில் சொல்லிட்டீங்க. ஞானம் உங்களுக்கு ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா, அல்லது நீங்களே ஒரு ஞானின்ற பட்டம் பெறணும் அப்படின்னா உங்களுக்கு லக்கணத்தோடு சுபக்கிரகம் சம்மந்தப்படணும். 5, 9, 11ஆம் இடங்கள் நல்லா இருக்கணும். அந்த வீட்டு அதிபதிகளுடைய திசை வரணும். முக்கியமாக ஞானம் அடையணும், ஒரு ஞானத்தை பெறணும் அப்படின்னா அந்த வீட்டு அதிபதிகளுடைய திசை வரணும். அந்த திசை லக்கணத்தோடு லக்னாதிபதியோடு இணைந்து வரணும். 6, 8, 12 அப்படின்னு சொல்லக்கூடிய துர்ஸ்தான இடங்களில் இல்லாமல் நல்ல ஸ்தானங்கள், லக்கணத்திற்கு யோக ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருந்து அந்த திசை நடக்கணும்.
அப்போ இந்த இடத்து இந்த ஆதிபத்தியங்களும் இந்த கிரகங்களும் இருந்தால் ஞானம் கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடச்சிரும்னு சொல்லிடுவேன். அப்போ எந்த விஷயத்தில் ஞானம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை என்ன, அந்த தசநாதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திரநாதன் எங்கே இருக்கிறார், இந்த இரண்டு கிரகங்களுடைய ஆதிபத்திய வீடுகள் என்ன, இதை சார்ந்த ஞானம் தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இசைன்னு வந்துட்டோம்னா 3ஆம் இடம், எழுத்துக்கும் 3ஆம் இடம் தான், சரிங்களா? ஜோதிடத்துக்கு நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அப்புறம் சொற்பொழிவாளர் நம்ம ஐயா சுவி சிவம் ஐயா, அவருடைய சொற்பொழிவுலாம் கேட்டிங்க அப்படின்னா அவ்வளவு அப்படி என்ன சொல்கிறது, வாழ்க்கையினுடைய இதை அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, இயல்புத்தன்மையை இயற்கையாக அழகாக பேசக்கூடிய ஒரு சொற்பொழிவாளர் தான் வந்து சுகி சிவம் ஐயா. அவருக்கு வந்து அந்த சொல்லாற்றல், அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட ஒரு ஞானம் இருக்குது. அப்போ அவருக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் ஞானம் கிடைக்கலாம், ஆனால் அது எப்படி ஒரு சிலர்கிட்ட வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது நிறையா பேத்துக்கு இல்லாமல் அந்த ஞானத்தை தனக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிறையா மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போ தனக்கு கிடைத்த ஞானத்தை பிறரிடம் எப்படி சரியான விதத்தில் பகிர்ந்து கொள்வது, அந்த பேச்சின் மூலமாக எப்படி சரியான விதத்தில் கொடுப்பது, அதுக்கு அந்த பேச்சு ஆற்றல், அதான் அந்த இப்போ சுகி சிவம் ஐயா சொன்னேன், அவருக்கு கிடைச்ச ஒரு ஞானம். அவருடைய இதில் பாருங்கள், நான் சொன்னது போல் அவருடைய ஜாதகம் எனக்கு தெரியாது, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவருடைய ஜாதகத்தை நீங்கள் வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தில் லக்கணத்தோடு நான் சொன்ன 5ஆம் வீட்டு அதிபதியோ அதிபதியோ இல்லை, 5ஆம் வீட்டு 5, 9, 11ஆம் வீட்டு அதிபதிகள் லக்கணத்தோடு சம்மந்தப்பட்டு, முக்கியமாக 2ஆம் வீட்டு அதிபதி லக்கணத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கும். இந்த வீட்டு அதிபதிகள் லக்கணத்தோடு சம்மந்தம் பெற்று இவங்களுக்குள்ளே எப்படியாவது அந்த கனெக்ஷன் ஏற்பட்டிருக்குங்க. ஏற்பட்டு அந்த தசை நடந்துகிட்ருக்கும். ஏன்னா என்ன திசை நடக்கிறது, உங்களுக்கு கிடைத்த அந்த ஞானத்தை எந்த வழியில் போதிக்கிறீர்கள், எந்த வழியில் நீங்கள் அதை பிறருக்கு தெரிவிக்கிறீர்கள் அப்படின்னு இது பண்ணணுங்களா? அதுக்கு என்ன திசை நடக்கும், அந்த திசைக்கு தகுந்தாற் போல் அந்த தசாநாதனுடைய ஆதிபத்தியத்தின் ரீதியாக தான் நீங்கள் வந்து அந்த ஞானத்தை பெற முடியும். இப்போது நான் சொன்னது போல் 5, 9, 11ஆம் வீட்டு அமைப்புகள் நல்லா இருந்து குருவும் கேதுவும் நல்லா, குருவும் கேதுவும் இந்த ஞானம் அடையறதுக்கு முக்கியமான கிரகங்களுங்க, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி அந்த கிரகங்கள் நல்லா இருந்து அந்த வீடுகளும் நல்லா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 7ஆம் வீட்டு அதிபதியினுடைய திசை நடக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டு அதிபதியினுடைய ஜாயிண்டில் சம்மந்தப்பட்டு அல்லது சேர்க்கை ஏற்பட்டு ஒரு நல்ல பாவத்தில் போய் இருந்து திசை நடக்குன்னு திசையே நடக்குன்னு வச்சுக்கோங்க.
அவர் செக்ஸில் ஒரு ஞானியாக இருப்பார். கேட்குறதுக்கு உங்களுக்கு வேணால் ஒரு மாதிரி இருக்கலாம், உண்மைதான். எல்லா விஷயத்துலையும் ஞானம் அடையக்கூடியவங்க இருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் வந்து இந்த உலகத்தில் எதுவுமே வந்து கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாமே நல்லது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. கெட்ட விஷயத்துலேயும் ஞானம் அடைஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நல்ல விஷயத்துலேயும் ஞானம் அடைஞ்சவங்கள நிறைய பேர் நீங்கள் பார்க்க முடியும். இது எதுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, நல்லது மட்டுமே பேசிகிட்டு இருந்தா எப்படி? எங்க எனக்கு இந்த விஷயத்தில் ஞானம் கிடச்சிருக்குது. நம்ம உதாரணத்துக்கு நான் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அம்மன் கோயிலுக்கு நான் போயிருந்தேன். ஆண்டாள் அம்மனுடைய அந்த வரலாறுகளை எடுத்து தெரிஞ்சுக்கிட்ட போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆண்டாள் இறைவனை சரணாகதியை அடைந்த விதம் என்ன, எப்படி, அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? அதை நீங்கள் வந்து கொச்சையாக பார்க்காதீங்க. இறைவன் மீது உள்ள அளவு கடந்த அன்பு, சரிங்களா? அதுதான் சொல்ல வரேன். லக்கணம் 5ஆம் பாவம் 9 11ஆம் பாவங்கள் நல்லா இருந்து கேதுவும் குருவும் பாதிக்கப்படாமல் இருந்து இந்த வீட்டு அதிபதிகளுடைய திசைகள் லக்கணத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது அவருக்கு கட்டாயம் ஞானம் உண்டு. ஞானத்தை அவர் பெற முடியும், ஞான நிலையை அடைய முடியும். ஆனால் எதை பற்றிய ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு தசை நடக்கிற தசை, சரிங்களா? இப்படி தான் வந்து ஞானத்தை பற்றி கேட்டிங்க அப்படின்னா இவ்வளோ தான். இதுதான் ஜோதிட ரீதியாக ஞானம் அப்படின்னா இதுதான். ஓசோ அப்படின்னு ஒருத்தருடைய இதை பற்றி எனக்கு தெரிஞ்சவர் ஓசோவை பற்றி அடிக்கடி நிறையா போதிப்பார் என்கிட்ட. அவர் ஓசோவுடைய தீவிர இதாக பக்தர்னா இதை அவரோட தீவிர ரசிகராக இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் ஓசோ அப்படி அவருடைய இதை எனக்கு நிறையா சொல்லுவாப்புல. ஓஹோ, அவர் ஒரு ஞானி போல இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அவர் சொன்னதுக்கப்புறம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் ஞானம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் சொன்ன இந்த விதி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? எல்லா விஷயத்துலையுமே ஞானம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குங்க, சரிங்களா? ஒரு சிலர் குடும்ப வாழ்க்கை வாழ்கிறதுலே ஞானம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதே, அந்த குடும்ப வாழ்க்கையிலே ஞானம் அடையக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. சரிங்க, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.